திருவண்ணாமலை பதினாலு கிலோமீட்டர், கிரிவலம் பத்து மைல், பழனியை சுற்றி எட்டு மைல், பத்து எட்டு பதினெட்டு. பிரம்மா விஷ்ணு சிவன் காட்சி கொடுத்த இடம் திருவண்ணாமலை. ஆனால் திருவண்ணாமலையில் பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேருக்கு ஆலயம் கிடையாது. அது இருக்கும் இடம் பழனி மலை உச்சி. உச்சி அந்த உச்சியில் பிரம்மா விஷ்ணு சிவன் மூணுக்கும் பழனியில் ஆலயம் இருக்கு. அப்போ கழுத்து வரைக்கும் தான் திருவண்ணாமலை. உண்ணாமுலை தாயார். உச்சி என்பது ஈசன். அந்த ஈசன் உச்சி பழனி, பழம் நீ அப்படிங்கிற ஒரு பொருள். சக்தி, சக்தி சதி சிவன், லக்ஷ்மி திருமால், சதி பிரம்மா. பதி பதி பார்வதி. இப்போ நான் ஏன் இதை சொல்லி வர்றோம்னா, வரக்கூடிய மகா சிவராத்திரி, சிவராத்திரி சிவராத்திரி இந்த சிவராத்திரி தான் அண்டம், அண்டம் இருட்டு, வெளிச்சம். கண். சி விநாயகி வா சரஸ்வதி.
இதை ஏன் ஸ்லேட்டில் எழுதி காட்டுறோம்னா, இந்த எழுத்தை அறிவித்த இறைவன் அவனுக்கு நன்றியை சொல்லணும். அந்த எழுத்தை அறிவித்த இறைவன் யாரு? விரல்களா, இல்லை புத்தியா, இல்லை உடம்பா, இல்லை குரு சொல்லி தந்த உடனே நம்ம கற்றுக்கிட்டோம்? எது மூலமாக கற்றுக்கிட்டோம்? ஒரு குரு நமக்கு கற்றுத்தர்ற பாடத்தை எது மூலமாக நம்ம கற்றுக்கிட்டோம்? புத்தி மூலமாவா, இல்லை உடம்பு மூலமாவா, எது மூலமாக கற்றுக்கிட்டோம்? அப்போ எழுத்தை அறிவித்த இறைவன் யார்? எழுத்தை அறிவித்த இறைவன் யார்? அந்த இறைவனுக்கு நம்ம நன்றியை சொல்றோம். இதுல ஒரு துறவியானவர், அவர் பேர் என்னன்னு தெரியல, அவர் என்ன சொல்றாருன்னா, ஐந்து நேர தொழுகை பண்றவங்க ஐந்து நேர தொழுகை பண்றவங்க நரகத்துக்கு போவாங்களாம். முதல்ல அந்த துறவிக்கு நரகம் என்னன்னு தெரிஞ்சுக்கிடணும். ஐந்து நேர தொழுகை பண்ணிட்டு ஐந்தாவது கடமை, அஞ்சாவது கடமை ஹஜ்ஜி பயணம். அந்த ஹஜ்ஜி பயணம் என்னன்னா சமாதி, சொர்க்கம். அங்க போய் இறைவா நான் பார்த்துட்டேன், சொர்க்கத்தை பார்த்துட்டேன், இதுதான் இதோட பொருள். மண்ணில் மறைஞ்சிட்டா மறுபடியும் தோற்றம், மறுபடியும் அந்த பயணம் தொடரும். இது காலாகாலமா அந்த பயணம் தொடர்ந்துகிட்டு இருக்கும். அதே போல உங்களுக்கு என்ன சொல்லியிருக்குன்னா சிதம்பரம் தரிசனம். அந்த சிதம்பரம் தரிசனம் பார்க்கணும்னா அக்னியில போட்டுட்டா பார்க்க முடியாது. அதுதான் நந்தனர் கடை, நந்தனர் கதையில ஒரு அக்னி, ஒரு அக்னிக்குள்ள இறங்குனா நீ சிதம்பரம் போகலாம். அப்ப இறங்குனா சிதம்பரம் போக முடியுமோ? முடியாது. நந்தனார் கதையில சிதம்பரம் தரிசனம் பார்க்கணும், சிதம்பரம் தரிசனம் பார்க்கணும். ஒரு யாகத்தை வளர்த்து நெருப்புக்குள்ள இறங்கு. அப்ப நெருப்புக்குள்ள இறங்குனா சிதம்பரம் தரிசனம் பார்க்க இயலாது. மண்ணுல மறைஞ்சிட்டா சிதம்பரம் தரிசனம். அப்ப வாழும்போது சிதம்பரம் தரிசனம் இது மூலமா தான் பார்க்கிறோம். எழுத்து அறிவித்த இறைவன். இந்த இறைவனை இந்த இறைவனைத்தான் நீங்க தூங்கும் போது கனவு கண்டுட்டோம், ஆ இது எல்லாத்தையும் படிச்சிட்டோம். இது இல்லாதவங்கள் இது இல்லாதவங்க கணிக்கிறது, இது இல்லாதவங்க கணிக்கிறத வங்கா பாபா பாபா வங்கான்லாம் சொல்றீங்களா, இதெல்லாம் வந்து அந்நிய நாட்டுக்காரன் உங்க புத்திய உங்க புத்திய சீர்குலைக்கிறான். பாபா வங்கா கணிச்சாரு, நாஸ்ட்ரடமஸ் கணிச்சாரு, இதெல்லாம் உங்க புத்தியை கெடுக்கிற ஒரு விஷயங்கள். அந்த அந்த ஒரு இதை வச்சுதான் இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. திருக்குறள், திருக்குறளை வச்சுதான் உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. உலகத்துல பொது நெறி சிவநெறி. அந்த சிவநெறி திருக்குறள். குறள் ஐம்பது. இந்த ஐம்பது தான் உலக ஆன்மீகம். ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். திருக்குரான்.
ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். திருக்குறள். குமரி, குமரி. அப்ப இதெல்லாம் படிக்க வச்சது இந்த எழுத்து அறிவித்த இறைவன். இந்த இறைவனை மண்ணில் சமர்ப்பிச்சுட்டா மாய உலகம் வேறொரு உலகத்துக்கு போகும், மறுபடி தோன்றி வரும், வேறொரு உலகத்துக்கு போகும், தோன்றி வரும். இது மூலமா பார்க்கறதெல்லாம் சொர்க்கம் நரகம் வாழும்போது பார்க்கிறோம். இதுல மனிதன் கற்றுக்கிடக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா இந்த தூக்கத்துக்கு மதம். இதில் ஒரு இந்து ஒரு இந்து துறவி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஐந்து நேரம் தொழுகை பண்றவங்க நரகத்துக்கு போவாங்களாம். முதல்ல நரகம் என்ன சொர்க்கம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ. நீங்க தான் நரகத்துக்கு போவீங்க. உங்க உடலை எரிச்சிட்டா உங்களுக்கு தான் நரக பிறவி, கரி மேகம் காக்கா பிறவி, புதைச்சிட்டா அவனுக்கு சொர்க்கம். அந்த சொர்க்கத்தை ஒவ்வொரு மனிதனும் அறிஞ்சுக்கிடணும். அந்த மாய உலகம், அந்த மாய உலகம் மறைஞ்சிட்டா வேற ஒரு உலகம். அந்த உலகத்துக்கு இந்த உடம்பு உடலோட போகணும். நீ உடலை எரிச்சிட்டு நீ தான் வந்து நரகத்துக்கு போவ. உன் நரகத்திலிருந்து காப்பாத்துறதுக்கு தான் இந்த பாரதத்துல வழிமுறையை உருவாக்குனது. இந்த தூக்கத்துக்கு தான் மதம், மனிதனுக்கு அல்ல. ஒழுக்கம், இந்த ஒழுக்கத்துக்கு தான் ஒவ்வொரு மார்க்கங்களை உருவாக்குச்சு. இப்ப வள்ளலாரோட பிரச்சனை, வள்ளலாரோட பிரச்சனை என்ன நடந்துகிட்டு இருக்கு? வள்ளலாரோட மார்க்கம் என்ன? மண்ணில புதைக்கணும், மண்ணில புதைக்கணும், அதான் சன்மார்க்கம். ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். ஜாதி ஜாதி சாதி, ஜாதி சாதி. இதுதான் இந்த ஒரு பொருள் தான். இந்த ஒரு பொருளுக்கு தான் நீங்க மதம் மதம். தூக்கம் தூக்கம் மதம் நரகம். இந்த ஜாதி ஜாதி ஜோதி, ஜாதி ஜோதி மண்ணுக்கு. அப்ப வள்ளலாரோட மார்க்கம், வள்ளலாரோட இப்போ வடலூர்ல பிரச்சனை, இதெல்லாம் என்ன காரணம்னா அந்த காலகட்டத்தில் நடந்துகிட்டு இருக்கு. திருப்பதி ஏழுமலை, திருப்பதி ஏழுமலைக்கு கிறிஸ்து மலைன்னு நான் சொன்னேன். திருப்பதி ஏழுமலை கிறிஸ்து மலை, ராமானுஜ உடல் ஆத்மா அப்படின்னு சொன்னேன். மறு வாரத்துல சிவன் மலையில கிறிஸ்து இந்துக்களுக்கும் பிரச்சனை.
நான் தான் வந்து சனாதன தர்மம் என்ன பொருள்னு சொன்னேன். அப்போ இங்கே உள்ள ஒரு சனாதனத்தை ஒழிப்போம்னு சொன்னாப்புல. அப்போ இதெல்லாம் என்ன ஒரு பிரச்சனைனா, சொல்லக்கூடிய வார்த்தைகள் நடந்துக்கிட்டு இருக்கு, சொல்லக்கூடிய வார்த்தைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த நிகழ்வு அந்த நிகழ்வு உணர்ந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் தினம் தினம் தூங்கிடுவான், தினம் தினம் தூங்கிடுவான். ஆனால் நிரந்தர தூக்கத்துக்கு நீ கொண்டு எரிச்சிடுற பாவம். இதை தான் ஆரம்பத்தில இருந்து சொன்னேன், கேட்க மாட்டியே. அப்போ இந்த வர்ற மகா சிவராத்திரிக்கு மகா சிவராத்திரிக்கு உலகம் தெரிஞ்சுக்கிடும், உலகம் தெரிஞ்சுக்கிடும். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலநடுக்கம், நிலநடுக்கம் ஜி டுவெண்ட்டி மாநாடு ஜப்பானில் போட்டீங்களா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல. நான் ஆரம்பத்திலே இருந்து சொல்லி வந்தேன். ஜப்பானில் ஜி டுவெண்ட்டி மாநாடு போட்டியே, ஜி செவன் மாநாடு, உலக நாட்டு தலைவர்கள் எல்லாம் ஜி டுவெண்ட்டி மாநாடு தலைநகரம் டெல்லியில் என்ன என்ன பேசிக்கிட்டாங்க? சீனா அதிபர் வந்து நம் பாரத பிரதமரை எதுக்கு சந்திச்சாரு? அமெரிக்கா அதிபர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல எதுக்கு இங்கே வந்து சந்திச்சாரு? அப்போ இவங்கெல்லாம் வந்து போன பிறகு எப்படி ஒரு கொரோனா லாக்டவுனு? அப்போ மூணாம் உலக போர் என்ன பொருள்னு தெரியுமோ? மூணாம் உலக போர் நடந்து முடிஞ்சிட்டு இனி காட்டுறதெல்லாம் நாடகம். என்ன ஒவ்வொரு மனிதனும் ரெண்டு இன்ஜெக்ஷன் உடம்புல செலுத்தினே இல்ல இந்தியாக்குள்ள, அதுதான் மூணாம் உலக போர். ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டேலாப்பா, கோவேக்சின் கோவிஷீல்டு, இது ஊடல ரஷ்யா ஊசி, ரஷ்யா ஊசி வந்ததா ஸ்புட்னிக், ஸ்புட்னிக் கோவிஷீல்டு கோவேக்சின் போட்டேல்ல, இதற்கு பேரு மூணாம் உலக போர். அப்ப ரஷ்யா ஸ்புட்னிக் இன்ஜெக்ஷன் ஏன் வந்தது? கோவிஷீல்டு கோவேக்சின் என்ன பொருள்? அப்ப உடல், மனித உடலை வச்சு வர்த்தகம். உன் உடல் இல்லைன்னா உடல் இல்லைன்னா வர்த்தகம் இல்லை, உடல் இல்லைன்னா மெடிசன் இல்லை, உடல் இல்லைன்னா மருத்துவமனை கிடையாது. அப்ப எல்லா குழந்தைகளும் டாக்டர் ஆகணும். அப்ப நோயாளி எல்லாரும் டாக்டர் ஆகணும், எல்லாரும் இன்ஜினியர் ஆகணும், எல்லாரும் கலெக்டர் ஆகணும்னா அப்ப நோயாளி நோயாளி. அப்ப எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆசை, வாழும்போது இப்படி வாழணும்னு. அதான் அந்த ஆசை இருக்கும்போது மறையிறது மறுமை. மறுமைன்னா என்ன? நீ மறுநாள் என்ன ஆக போற? மறைஞ்சிட்ட, மறைஞ்ச உடனே உன் உடலை என்ன செய்ய போறாங்க? உன் ஆத்மா என்ன பொருள்? இதை ஒவ்வொரு மனிதனும் தெரிஞ்சுக்கிடணும். இந்த பாரத பூமியில ஆத்மா என்னன்னு தெரிஞ்சுக்கிடல. ஆத்மாவுக்கு அழிவு கிடையாதான், உடம்புக்கு அழிவு உண்டா? ரெண்டும் ஒண்ணு. ஆத்மா தான் உடலை உருவாக்குது, அல்லாம உடலை ஆத்மாவை உருவாக்கலை. இதை ஆரம்பத்தில இருந்து சொல்லி வந்தேன். அப்ப இனி நடக்கிறதெல்லாம் பார்ப்போம், இது நடக்கிறதெல்லாம் பார்ப்போம். இப்போ சில நாட்களா சில சமூக வலைத்தளம் மூலமா சில இளைஞர்களெல்லாம் பார்த்து பேசுனதை என் முன்னாடி என்னோட தெரிஞ்சவர்களை காட்டி தந்து, சாமி என்ன பாருங்க என்ன பாருங்க, இதெல்லாம் பார்த்து என் புத்தி கெட்டு போச்சு, என் புத்தி கெட்டு போச்சு. மகனே, மற்றுள்ளவங்களை நீ பார்க்க வேண்டாம், உன்னோட இது உன்னோட இது நீ போய்கிட்டு.
என் போக்கில் தான் நான் போவேன். மற்றுள்ளவங்க போக்குக்கு நான் மாற இயலாது, மாறவே இயலாது. புரியுதா? அப்போ நான் பேசி வர்றது இந்த இயற்கைக்கு, இந்த இயற்கை என்ன படைச்ச இயற்கைக்கு நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இது கற்பனை கற்பனை கதையாகவே இருந்துட்டு போட்டும். ஆனால் நீங்கள் படிக்கிறது நிஜமான உண்மையாக இருந்துட்டு போட்டும். அதெல்லாம் சத்தியம். நான் பேசுவது நீங்கள் ஏற்றுக்கிட வேண்டாம். நான் பேசுவது வெட்ட வெளிச்சம். வெளிச்சம் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கு, அந்த வெளிச்சத்துக்கு என்ன படைத்த வெளிச்சமே நான் இதை செய்கிறேன், இதை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. என்னோட பதிவு பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நன்மைகள் நடக்கட்டும். தூக்கத்துக்கு தான் மதம், மனித ஒழுக்கத்துக்கு தான் மதம். ஆனால் மனிதன் அழிஞ்சு போகக்கூடாது. இதை தான் ஆரம்பத்திலிருந்து சொல்லி வந்தேன். ஜீவகாருண்யம், இந்த ஜீவனை மண்ணில் சமர்ப்பிக்கணும். இது ஜீவனை மண்ணில் சமர்ப்பிச்சுட்டா வெட்ட வெளி, வேறொரு உலகம் மறுபடி தோற்றம், வேறொரு உலகம் மறுபடி தோற்றம். இதை அழிக்காம பாதுகாத்துக்கிடணும் இந்த பாரதத்தில். இதை தான் ஆரம்பத்திலிருந்து சொல்லி வந்தேன். அப்போ நரகம், உடம்பை எரிச்சிட்டா நரகம், புதைச்சிட்டா சொர்க்கம், இதுதான் இதோட வேலை. அப்போ இங்கே புதைக்கிற கலாச்சாரமும் இருக்கு, எரிக்கிற கலாச்சாரமும் இருக்கு. ஆனால் ஜாதி, இந்த ஜாதிங்கிறத கொண்டு வந்தது யாரு? பிரம்மா என்ன பொருள், பிராமணன் என்ன பொருள், சத்திரியன் என்ன பொருள், ராமன் என்ன, ராவணன் என்ன தெரியாது. ராவணனை தெரியாதவன் பிரம்மாவை எப்படி தெரிஞ்சுக்கிட முடியும்? அப்ப ராவணன் என்ன, பிரம்மா என்ன, அந்த ராமன் என்ன, இதை வந்து ஒவ்வொரு மனிதனும் தெரிஞ்சுக்கிடல. ஏன்னா அயோத்தியில இருந்து தான் ராமர் கதை தோன்றிச்சு. அப்பவுமே எனக்கு தெரியும் உங்களுக்கு அந்த அறிவுங்கிறது வேலை செய்யாதுன்னு. ராமரோட தோற்ற கதை, அந்த கதை வந்து மனித ஒழுக்கத்துக்கு தான். உடல் ஆத்மா அழியக்கூடாது. இதற்கு தான் ராமன் சீதா, சீதா பிடிச்ச சிவலிங்க கதை. அப்போ உலகத்துல முத முத சிவலிங்கம் பிடிச்சது சீதா. அப்ப அந்த சிவலிங்கம் என்ன? ஆஞ்சநேயர் போய் இமயமலையில போய் லிங்கம் எடுக்க போன லிங்கம் என்ன? ராவணன் தூக்கிட்டு வந்த மலை என்ன? ராவணன் கடத்திட்டு போன சீதா என்ன? அப்ப ராவணன் ஆஞ்சநேயன் அது யாருக்கும் தெரியாது. பத்து தலை ராவணனுக்கு, அஞ்சு தலை பிரம்மாவுக்கு, ஆறு தலை யாருக்கு? ஆறு ஆறு முகம் யாருக்கு? அந்த ஒரு காரியத்தை தான் நான் சொல்லி வந்தேன். புரியுதா? ஏன்னா நீங்க எல்லாம் புத்தகத்தை படிச்சு நீங்க சொல்வது உண்மை. நான் அந்த பழனி மலைய ஓம் அறிவோம், ஓம் அறிவோம், ஓம் அறிவோம், ஓம் அறிவோம், ஓம் அறிவோம். ஆயிரம் பதினெட்டாயிரம் பதினெட்டாயிரம் சுத்து.
ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். பழனி மலை சிவகிரி, சிவகிரி பதினெட்டாயிரம் சுத்து கிரி வளம் சுத்துன. எனக்கு தெரியாதது, எனக்கு புரியாதது உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடும். இந்த பதினெட்டாயிரம் சுத்து இப்பிறவியில உங்களை யாராலையும் சுத்தவே இயலாது. இப்பிறவியில உங்களால் அந்த பழனி மலையை பதினெட்டாயிரம் சுத்து சுத்த முடியுமா? தாய் பேர் பார்வதி, அப்பன் பேர் சுப்பிரமணி, என் பேர் பழனி சொக்கநாதன். பதினெட்டாயிரம் சுத்து சுத்ததுக்கு முன்ன குட்டி நானும் உங்களை போல தான் இருந்தேன். ஓ பழனி மலை, ஓ இடும மலை, சக்தி மலை, ஞான தண்டாயுதபாணி, போகர் பிடிச்ச சிலை, புலிப்பாணி, இதெல்லாம் உள்ளே போகும்போது என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பதினெட்டாயிரம் சுத்து சுத்தும் போது புத்தி புத்தியே மாறிட்டு, புத்தியே மாற்றிட்டு பழனி மலை ஒரு மலை, சக்தி மலை ஒரு மலை, சிவன் மலை, இரு மலை, இரு மலையை காட்டி தருது. இரு மலைக்கு நடுவில் தண்டாயுதம். ஒவ்வொரு மனிதனும் ஓம் அம்மை அரி மகன், ஓம் அப்பன், அம்மை அப்பன் துணை. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நன்மைகள் நடக்கட்டும்னு மனதார வேண்டிக்கிறது. நன்மைகள் நடக்கட்டும்னு மனதார வேண்டிக்கிறது. அரி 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 இதை சொல்ல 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 புத்தி புத்தியானது தாமரை மாதிரி விரியும். அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம்.